வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். இந்தியா டுடேவினுடைய மூட் ஆஃப் the நேஷனில் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது உத்தரப்பிரதேச மாநிலம். உத்தரப்பிரதேச மாநிலம் 80 லோக்சபா தொகுதிகளை கொண்ட ஒரு பெரிய மாநிலம். 400+ சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு பெரிய மாநிலம். உத்தரப்பிரதேசத்தில் போன லோக்சபா தேர்தலில் எல்லாருமே 80 தொகுதியுமே வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரெடிக்ஷனை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் கூட வந்துட்டு நிறைய பேர் அதில் பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரிசல்ட் வேறு மாதிரி இருந்தது. அந்த மாநிலத்தில் பெருமளவில் சாதிக்க முடியாமல் பாரதிய ஜனதா கட்சி திணறி போனாங்க. ஸோ அதற்கப்புறம் நடந்த இடைத்தேர்தல்களில் பாரதிய ஜனதா கட்சி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. 2.5 வருஷத்தை தாண்டி உத்தரப்பிரதேசத்தினுடைய சட்டமன்றம் போயிட்டு இருக்குது. இன்னும் தேர்தலுக்கு ஒரு 2.25 வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த 2.5 வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட கருத்து கணிப்பு முடிவு வெளிவந்திருக்குது. ஸோ அதை நம்ம வரக்கூடிய நாட்களில் பேசலாம். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம இந்தியா டுடே எடுத்த லேட்டஸ்டான மூட் ஆஃப் the nation, இன்னைக்கு டேட்டில் பிப்ரவரியில் அங்கே லோக்சபா தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க போகிறோம். லோக்சபா தேர்தல் ரிசல்ட்டை பார்த்துட்டு இந்த பிப்ரவரி மாதம் 2025 லோக்சபா தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்பு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். நடந்து முடிந்த 2024 லோக்சபா தேர்தலில் bjp கூட்டணி 36 இடங்களையும், சமாஜ்வாதி கூட்டணி 43 இடங்களையும், மற்றவர்கள் ஒரு இடத்துலையும் வென்றிருந்தாங்க. தற்பொழுது பிப்ரவரி மாதம் தேர்தல் நடந்தது அப்படின்னா C Voter and India Today இவர்களினுடைய ப்ரெடிக்ஷன் படி பார்க்கும் பொழுது bjp கூட்டணி 48% வாக்கையும், சமாஜ்வாதி கூட்டணி 42% வாக்கையும், மற்றவர்கள் 10% வாக்கையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. bjp கூட்டணி 4% வாக்கை வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. 44லிருந்து 48% அதிகரிச்சிருக்கிறாங்க. சமாஜ்வாதி பார்ட்டி 44லிருந்து 2% வாக்கு எழுந்து 42 அப்படின்ற சதவீதத்தில் நிற்கிறாங்க. மற்றவர்கள் 12% 10% குறைந்திருக்கிறாங்க. நம்ம பார்க்கும் பொழுது சமாஜ்வாதி பார்ட்டி அண்ட் மற்றவர்கள் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து 4% வாக்கு bjpக்கு டைவர்ட் ஆகுது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. இதை நம்ம சீட்டா கன்வெர்ட் பண்ணும் பொழுது bjp அலையன்ஸ் 43லிருந்து 45 இடங்களையும், சமாஜ்வாதி பார்ட்டி அலையன்ஸ் 34லிருந்து 36 இடங்களையும், மற்றவர்கள் 0லிருந்து 2 இடங்களையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தற்பொழுதுமே களம் அப்படின்றது டஃப்பாக தான் இருக்குது. bjpக்கு முழுவதுமாக சார்பாக போகலை அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. அவர்கள் சில இடங்களை இழந்திருந்தாலுமே ஆனால் களம் அப்படின்றது 30+ இடங்கள், கிட்டத்தட்ட 35 இடங்கள் வரைக்கும் வந்து சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய கைகளில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு லோக்சபா தேர்தல் சம்பந்தமாக India Today and C Voter ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த கருத்து கணிப்பு முடிவு. ஸோ இந்த 2.5 வருடம் கடந்திருக்குது சட்டமன்ற தேர்தல். 2.5 வருடத்தினுடைய மத்தியில் இந்த நேரத்தில் தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் கருத்து கணிப்பு முடிவுகளை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமாக நம்முடைய சேனலில் அதனுடைய முடிவுகளை நான் பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.